என்ன சமையல்? காலையில் தோசை, தேங்காய் சட்னி. டேடியே இதே வேலை ஆரம்பிச்சிட்டான்டா, ஆரம்பிச்சிட்டான்டா. அப்படியா? கொடி ஏற்றணும்ல, அதான் கொடி ஏற்றனா அப்போ மங்களகரமாக இருக்கணும்ல. கொடி இங்கே குத்தலை, குத்தனை கீழே விழுந்துருச்சு. ஸோ அதனால கொடி மிஸ்ஸிங். அதனால தான் கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும். இதோ பூலாம் வச்சாச்சு, பூ பொட்டு எல்லாம் வச்சாச்சு, கொடி ஏற்றியாச்சு. என்ன டேடி, அப்படி தானே? கரெக்டு தான் டேடி? எஸ்கே ஏன் இப்படி சொல்லிட்டீங்க பொசுக்குன்னு எங்கள் மாமாவை? அப்படிலாம் கிடையாது. நாங்கள் எல்லாம் நாங்கள் எத்தனை ஐடி வச்சுருந்தாலும் அத்தனை ஐடியும் நாங்கள் தான் இருக்கோம். அப்புறம் இது எப்படி ஃபேக் ஐடி ஆகும்? ஃபேக் ஐடின்றது எதுவுமே போடாமல் எம்டியாக வச்சுருக்காங்க பாருங்க, அவங்க தான் ஃபேக் ஐடி, நாங்கள் இல்லை. டேடி அப்படிலாம் சொல்லப்படாது. டேடி ஃபீல் பண்ணுவாரா இல்லையா? வணக்கம். ஹாய் தீதி. ஸோ டேடிமா ஃபீல் பண்ணக்கூடாது தங்கம், நீ ஏன் ஃபீல் பண்ணுற? நம்ம எல்லாத்துலேயும் ஓனாக தான் நம்ம க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம் தங்கம், நீ ஃபீல் பண்ணாத daddy. Good morning Murugesan. Hi Rafiq, good morning. ஐயோ, நீங்கள் உண்மையிலே ஹிந்தி தான் பேசுகிறீங்களா? நீங்கள் ஏதோ விளையாட்டுக்கு தான் போட்டீங்கன்னு நினச்சேனே, நமக்கு ஹிந்தி வராதே. என்ன பெயர்? என்ன பெயர்? சுமி. ஹாய். அப்படி ஹாய். போடா டேஷு ஃபேக் ஐடி. வாங்க தண்டச்சோறு பிரதர், வாங்க, welcome. Good morning Balaji, வாங்க. எல்லாருக்கும் சுதந்திர நல்வாழ்த்துக்கள். கொடி ஏத்துனீங்களா? சாக்லேட் சாப்பிட்டீங்களா? டேடி நீ கடல் காதல் கண்ணன் இல்லை. ஐயோ, எங்கள் டேடி அப்படிலாம் இல்லைப்பா. எஸ்கே ஏன் இப்படி சொல்கிறீங்க? Balaji thank you so much. ஓ, இன்னும் போகலையா பாலாஜி? போயிட்டு வாங்க.
போடா விளக்கு மாத்துக்கு பிறந்த தொடப்பக்கட்டை, போய் உங்கள் அம்மாட்ட தூக்கி காட்ட சொல்கிறா பேமானிக்கு பிறந்தவனே வந்துடுவான். எங்கேருந்தா வரீங்க செத்த பயலுங்களா, நார பயலுங்களா, எங்கன்றா வரீங்க? ஃபேக் ஐடிங்களா? மரியாதையாக பேச மாட்டீங்களாடா? எப்போ பார்த்தாலும் பொழுது விடிஞ்சா பொழுது போனால், பகலாக இருந்தாலும் பகலில், நைட்டாக இருந்தாலும் நைட்டில், காலையில் 6 மணி, சாயந்தரம் 6 மணி, ஏன்டா எனி டைம் ஒரே மாதிரி எப்படிடா இருக்கீங்க? உங்களால் எப்படி தாண்டா உங்கள் அக்கா தங்கச்சிக்கிட்ட பேச முடியும்? உங்களை பெத்த பொண்ணு எப்படிடா தூக்குறீங்க நல்ல விதமாக? அப்புறம் நான் படித்ததிலே பிடித்த முதல் வரி என் கடைசி வரியும் உன்னோட பேர் தான். கவிதை பிடிச்சிருக்கா? காப்பி தான் பண்ணேன், ஒரிஜினல்லாம் இல்லை. நம்மகிட்டலாம் ஒரிஜினல் எதிர்பார்க்காதீங்க, காப்பி தான். ஐயோ என்னாச்சு? வணக்கம். இந்த எஸ்கேவை சொல்லு கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னது டேடி, என்னது? வணக்கம் தங்கச்சி. வணக்கம் அண்ணா. என்னதான் சிஸ்டர் பிரதர்ன்னு சொன்னாலும் அண்ணா தங்கச்சின்னு பேசும்போது இருக்கக்கூடிய அந்த வார்த்தையில இருக்க பவர் is ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். வாங்க தகப்பா, தகப்பா சுதந்திர நல்வாழ்த்துக்கள். ஓவர் ஓவர். ஆமா ஓவர் ஓவர். அடுத்து இந்த என்ன மந்த்து? விநாயகர் சதுர்த்திக்கு அட்வான்ஸாக ரெடி ஆகும். ஓவர் ஓவர். வணக்கம் மேடம். வணக்கம் விக்னேஷ், ஹாய். எப்போ பார்த்தாலும் வீட்டில் இருந்தே லைவ் போட்டால் நல்லா இருக்காதுல்ல. கொஞ்சம் அப்பப்போ நைட்லலாம் வெளில இருந்தால் பாதுகாப்பு இல்லையே, ஃபேக் ஐடிங்க தொல்லையே பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்ச